அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய இயக்கம். வந்து அங்கங்கே பதுங்கி இருந்தோம், தனித்தனியாக பிரிஞ்சு சாயந்தரம் 3 மணிக்கு பிரச்சாரம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அங்கேயே தான் அழுது. ஒரு பாக்கெட்டில் கருப்பு கொடி, ஒரு பாக்கெட்டில் கட்சி கொடி, இதோட வெயிட் சொல்கிறோமா. சத்யா அவர்கள் இன்றைக்கு அனுபவிக்கிறதா அன்றைக்கே நாங்கள் அனுபவிச்சோம். அங்கே திருமலாவில் மேலே கைது செய்யப்படுறோம். அப்போ அம்மனுடைய ஒரு முகம் தான் உங்களுக்கு தெரியும், இன்னொரு முகம் இருக்குது அப்படின்றார்.
தனக்கு பிடிக்காமல் போனவர்களை துரோகின்னு சொல்லி வெளியே அனுப்பும் யுக்தியை கடைபிடிக்கிறாரா வைகோ? நீங்கள் மதிமுகவிலிருந்து விலகிய போது என்ன நடந்தது?
2016 தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற தேர்தல் வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டேன். அந்த வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பிலே கூட, வேட்பாளர் பட்டியல் வெளியிடுறதுல கூட அண்ணன் வைகோ அவர்கள் பட்டியல் வாசிக்கும் போதே எனக்கு ஒருவனுக்கு மட்டும் மிக உயர்த்தி சொன்னார். திருப்பதியில் ராஜபக்சவுக்கு எதிராக கருப்பு கொடி காண்பித்து அன்றைய உயிரை விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் கருப்பு கொடி காண்பித்த என் தம்பி கலையரசன் அரவக்குறிச்சியில் போட்டியிடுகிறார் என்று சொன்னார். அந்த 2016 தேர்தலில் போட்டியிட்டு வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்த அண்ணன் வைகோ அவர்கள் அவரிடம் யாரோ சொன்ன தகவலை வைத்துக்கொண்டு, மனதில் வைத்துக்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தன்று மாலை 3 மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறது. அன்று காலையில் நிர்வாகிகள், என் கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், பத்திரிகையாளர் எல்லாரையும் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். என்னுடைய அருமை நண்பர் வேலாயுதம்பாளையம் சுமங்கலி செல்வராஜ் அவர்களுடைய வீட்டிலே தங்கியிருந்தார். காலையில் எல்லோரையும் அழைத்து கொண்டு அங்கே சென்று ஒரு உற்சாகமாக சென்று தலைவரிடம் எல்லாரும் அறிமுகப்படுத்த வேண்டும், வேலை செய்வது பற்றி, கட்சியினுடைய வேலைகள், அதே போல தேர்தல் பணிகள் பற்றி அவர் சொல்லுவார் என்ற ஒரு உற்சாகத்தோடு சென்றோம். அங்கேதான் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே போனப்போ போய் சந்திக்கிறோம். சந்தித்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு, உங்களை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னாரு. என்ன தமாசுக்கு சொல்கிறாரா இல்லை உண்மையாகவே சொல்கிறாரா அப்படின்னு. பிரச்சாரத்துக்கே நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன், என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் பண்ணும்போது உங்களுக்கு பண்ணாமல் இருக்க முடியாது, வந்துட்டேன் அப்படின்னாரு. நான் என்னன்னா பேசக்கூடாது அப்படின்னாரு. என்னன்னா உன்னை எல்லாரையும் பார்த்து சொல்கிறார் கலையரசன் அவர் ஒரு இறந்துட்டார், அவரை பற்றி பேர் சொல்ல வேண்டாம், அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. அவர் ஒருத்தரை பற்றி புகாராக எழுதுறார், மொட்டை கடிதாட்சியாக போட்டார். இவரோட வளர்ச்சிக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார், அவரை பற்றி கடிதங்களாக போட்டார் அப்படின்னார். உண்மையாகவே என் மனசாட்சி தொட்டு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறார். விளக்கத்தை இது ஒரு வார்த்தை கூட பேச முடியாது.
கலையரசனுடைய ஒரு முகம்தான் உங்களுக்கு தெரியும், இன்னொரு முகம் இருக்கு அப்படின்றார். கூட இருந்தவங்க, கட்சி மூத்தவங்க, மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க, அண்ணா இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, நீ பேச, ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி, நீ பழனிசாமி நீ பேசக்கூடாது, மணி நீ பேசக்கூடாது, இப்படி ரொம்ப கோபம் கொப்பளிக்க அப்படி திட்டுறார். ரொம்ப மனசு பாதிக்கிற அளவுக்கு கூட்டணி கட்சிக்கார நிர்வாகிகள், கட்சிக்காரங்க, பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் முன்னாடியும் ரொம்ப அவமானப்படுத்தி ரொம்பவும் திட்டுறார். அதாவது மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய ஒரு தலைவர் நம்மளை பற்றி இப்படி தவறாக சொல்கிறாரே ஒரு பொது இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவே சாக்காய் அப்பவே முடியல, என்னோட ஆத்திரத்தை அடக்க முடியாமல் கண்ணில் தண்ணி வருது. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது சொல்லி பார்ப்போம், வாய்ப்பு கிடைச்சா சொல்லுவோம் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணேன். முடியல. ஒரு 15 நிமிஷம் ரொம்ப தரக்குறைவானா ரொம்பவும் ஏதாவது நம்ம செய்யாத செஞ்சிட்ட மாதிரி மிகப்பெரிய ஒரு பழி சுமத்தினார். அதாவது ஒரு முகம்தான் தெரியும், இன்னொரு முகம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் அந்த மாதிரி நான் ஆள் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். இவர் அப்படி சொல்லும்போது ஒரு கட்சியினுடைய தலைவர் பிரச்சாரத்துக்கு வேட்பாளரை நிறுத்தி வச்சிருக்கிற என்னை வந்து மற்றவங்க முன்னாடி குற்றம் சொல்லும்போது அவங்கள இப்படி ஆளை நிறுத்தி எதுக்கு நிறுத்தினாரு, அப்புறம் எதுக்கு இவர் வந்தாருங்கிற மாதிரி மனநிலை மற்றவங்களும் என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க, என்ன தெரியும். வைகோவை தப்பா நினைக்கிற அளவுக்கு ஒரு மிகவும் ஒரு மோசமாக நடந்துக்கிட்டார் அன்னைக்கு. அப்போ வந்து நம்ம ரொம்ப ஆத்திரப்பட்டேன். அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து ஒரு சிலர் சொல்லி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. என்னால் முடியல, ஒரு வார்த்தை கூட என்னால் கூட்டணி கட்சிக்காரங்களுடைய நண்பர்கள் எதுவும் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. சிந்தனை பூரா இதுலேயே தான் இருக்கு. அப்போவே கீழே சுமங்கலி செல்வராஜ் வீட்டில் கீழே வந்து சாயந்தரம் 3 மணிக்கு பிரச்சாரம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அங்கேயே தான் அழுதுகிட்டே தான் இருந்தேன். அப்போ நினச்சோம், சாம இப்போவே வேண்டான்ட்டு போயிடலாம், கட்சி விட்டு போயிடலாம், அல்லது எலெக்ஷன் நிற்கலன்ட்டு கூட போயிடலாம் அப்படின்னு மனசில் ஓடிச்சு. பக்கத்தில் இருந்த நண்பர்களும் சொன்னாங்க, வேண்டான்ட்டு போயிடலாமா, ஏன் இது தேவையா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ அடுத்த செகண்டே ஒரு யோசிச்சு சிந்திச்சு, இப்போ போனால் நம்ம மேலே சுமத்தப்பட்டிருக்கிற பழிச்சொல் உண்மையாகி போயிடும், நம்ம இந்த சொல் இவர் சொல்கிறது தவறுன்னு சொல்லி நிரூபிக்க வரைக்கும் இந்த இயக்கத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு மனசில் தாங்கிட்டு அத்தனையும் தாங்கிட்டு அப்படியே இருந்த இயக்கத்தில் இதெல்லாம் ஒரு காலகட்டம். ஆனால் தேர்தல் தள்ளி போயிடுச்சு, பணப்பட்டு வடானாலும் தள்ளி போச்சு. மறுபடியும் மறுபடி திரும்ப 3 வாரத்தில் வந்தோன்னு சொன்னாங்க, அதுவும் தள்ளி போயிடுச்சு. அதற்கு பிறகு 6 மாதம் கழித்து வந்தது. அதற்கு இடையில தேர்தல் இப்போதைக்கு நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் போட்டியிட்டவங்க எல்லாருக்கும் உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் இவங்களுக்கெல்லாம் தாயகத்தில் அண்ணன் வைகோ அவர்கள் மீட்டிங் போட்டிருந்தார். அதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க வேட்பாளருங்கிற முறையில். அப்போ தான் சரி, இதுதான் நமக்கு சரியான தருணம், இன்றைக்கி போய் அந்த உயர்நிலை குழு கூட்டத்தில் நம்மளோட மனக்குமுறையெல்லாம் கொட்டிட்டு இதோட சரி மதிமுக வந்து வெளியே வந்துடணும், வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து வெளியே வந்துடணும்னு இங்கிருந்து 6-7 பேர் நண்பர்களை கூட்டிகிட்டு அங்கேயும் என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள் ஏதோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருக்காங்க, வைகோ அளவுக்கு எங்கனால முடியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் பத்திரிகை தொழில்கள்லாம் சொல்லி வச்சு தயார் நிலையில் போனோம். ஆனால் அந்த உயர்நிலை குழு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு.
உயர்நிலைக்குழு கூட்டம் இல்லை, உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள், வேட்பாளர் இவங்களுடைய கலந்தாய்வு கூட்டம். அது நடந்து ஒரு இன்டர்வெல். அப்போது சரி முடிஞ்சுதான் நம்ம வெளியே போக போகிறோம் அப்படின்னு உட்காந்தே இருக்கிறேன், வெளியில் கூட நான் போகலை. அப்போ கூப்பிட்டார், கலையரசன் இங்கே வாங்கன்னார். போனேன். அந்த கோபத்தோடையே தான் போகிறோம், எப்படா வெடிக்கும்னு தெரியல, அந்த அளவுக்கு கோபத்தில் தான் போகிறோம். போனேன், தேர்தல் பிரச்சாரத்தப்போ உங்களை நான் தவறாக சொல்லிட்டேன் அப்படின்னார். என்னன்னா அது இல்லை, நான் உங்களை அப்படி பேசியிருக்கக்கூடாது, நேற்று தான் பிவிகே திண்டுக்கல் பிவிகே வந்தார், அவர் சொல்லி தான் தெரிஞ்சிட்டேன் உங்கள் மேலே எந்த தவறும் இல்லைன்னு. அதெல்லாம் இல்லைண்ணா, என்னை பேச விட்டுருக்கணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், அன்றைக்கி என்னை விளக்கம் சொல்ல விட்டுருக்கணும், அதை விடலை, அந்த வருத்தம் இன்றைக்கி என் மனசில் இருக்குது அப்படின்னு. மனசு மறந்துடுங்க, தவறு தான் அது, நீங்கள் மறந்துடுங்க, தெரியாமல் சொல்லிட்டேன், நீங்கள் அதை மனசில் வச்சுக்க வேணான்ட்டார். வேறு வழி இல்லை, தலைவர் அவரே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த அன்றைக்கே வெளியே வர வேண்டியவன் வெளியே வரல. அப்படியே மறுபடியும் அந்த தொடர்ந்து அந்த இயக்கத்தில் இருந்தோம். திரும்ப திரும்ப காயப்படுத்தும் பொழுது இயக்கத்துக்கு வெளியே வர்ற சூழ்நிலை வந்தது. எதுக்கு சொல்கிறோம்னா, சத்யா அவர்கள் இன்றைக்கு அனுபவிக்கிறதா அன்றைக்கே நாங்கள் அனுபவிச்சிட்டோம். ஆனால் அன்றைக்கும் ஒரு பிரேக். இன்னைக்கு சொல்கிறாரு சத்யா அண்ணன், என்ன இருந்தாலும் தலைவர் என்னை காப்பாற்றார்னு நினச்சேன்னு, அந்த மாதிரி கைவிற்ற மாட்டார்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் காயப்படுத்தும் போது வெளியே வர வேண்டிய சூழ்நிலை 2018 அவரோட மேலே ஏற்பட்ட வருத்தத்தில் வெளியில் வந்துட்டோம். அப்போ அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், மாவட்ட செயலாளர் இருந்தவர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், அப்போ ஆளுங்கட்சி அதிமுக, அப்போ தாயுள்ளத்தோடு கூப்பிட்டாரு, இந்த இயக்கத்துக்கு வந்துருங்க, நீங்கள் நல்லா செயல்படுறவங்க, இந்த இயக்கத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தோம். வந்து 6 மாதத்துலேயே ஒன்றிய செயலாளராகவும் ஆக்கினார். இன்றைக்கு வரைக்கும் கட்சி பணிகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய இயக்கம், தொண்டர்கள் ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க. அதனால் அந்த தான் சரியாக இருக்குங்கிற நோக்கத்தில் அந்த இயக்கத்துக்கு போயிட்டோம்.
திருப்பதியில் ராஜபக்சேவுக்கு கருப்பு கொடி காட்டிய சம்பவத்தின் போது மல்லை சத்யா வரவே இல்லை என்று சொல்லப்படுவது உண்மையா?
சாஞ்சிக்கு 2012 சாஞ்சிக்கு போபால், மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கிற சாஞ்சிக்கு ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ராஜபக்சே வர்றார். அவருக்கு கருப்பு கொடி காட்டணும் அப்படிங்கிறதுனால இங்கேருந்து ஒரு 1500 பேருக்கு மேலே வைகோ கூட்டிகிட்டு போய் சாஞ்சி போய் கருப்பு கொடி காட்டுறதுக்காக போகிறார். அவரு கூட நாங்கள் போக முடியல. காரணம் என்ன, 2012 செப்டம்பர் 15 அன்னைக்கு மாநாடு முடியுது. கரூரில் மாநாடு, மாநில மாநாடு நடந்துச்சு. அது முடிஞ்சு அந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கனால நானும் அன்னைக்கு நான் அன்னைக்கு மதிமுகவில் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் இருந்த பரணிமணி 2 பேருமே அந்த நிகழ்வுல உடனே அவர் கூட தொடர்ச்சியாக பயணம் செய்ய முடியல. அப்போ வந்து அவங்க கடந்த முன்னாடியே முன்கூட்டியே போயிடுறாங்க.
அப்போது அந்த பார்டரில், மத்திய பிரதேசத்தினுடைய பார்டர்லேயே தடுத்து நிறுத்தப்படுறார். அண்ணன் வைகோ உட்பட ஆயிரக்கணக்கோர் தடுத்து நிறுத்தப்படுறாங்க. அவங்க காரணம், ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்ச ஒரு பாவி இந்தியாவுக்குள்ள வரான், அவனை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு, தமிழன்கிற உணர்வு, தமிழன் நம்மளோட இனத்தை அழிச்சிட்டான் அந்த துரோகி, அவனை வர விடக்கூடாதுங்கிறதுனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற நோக்கில் அவர் போனார். அப்போ தடுத்து நிறுத்தப்பட்டதை நாங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குறோம். பார்க்கும்போது 2 நாளாக அங்கேயே நடு ரோட்டில் வெயில்லையும் மழையிலையும் அங்கே இரவுலையும் வெயில்லையும் காஞ்சி அப்படியே இருக்கிறாங்க, உட்காந்துருக்காங்க. வெளில விடலை, உள்ள நுழைய அந்த மாநிலத்தினுடைய உள்ள நுழையதுக்கே விடலை. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு உணர்ச்சி தூண்டப்படுறோம். அப்போ உடனடியாக நாங்கள் ஒரு முடிவு பண்ணி சாஞ்சிக்கு நம்ம நேரடியாக போபாலில் போய் இறங்கி சாஞ்சிக்கே போவோம், உள்ளே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டு திடீர்னு ஒரு முடிவு எடுத்து நானும் நண்பர் மனோகரனுங்கிறவரும் 2 பேரும் போகிறோம். அப்போது கோவை மாவட்டத்துக்காரங்க வர்றாங்க. நாங்கள் ஃப்ளைட் பண்ண புக்கில் நாங்கள் பதிவு பண்ண அதே ஃப்ளைட்டில் நிறைய பேர் வர்றாங்க. நாங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டபடி போபாலில் இறங்கின உடனே நம்மளுடைய தோழர்கள் அங்கே இருக்கிறாங்க. தோழர்களும் நம்மளோட அரவக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து போய் அவங்கள ரூம் போட சொல்லி அங்கே போய் தங்கி தெரியாமல் அங்கே போயிடணுங்கிற முடிவில் போகிறோம். இடையில செந்தில் அதிபர் நாங்கள் ஹைதராபாத்தில் ஏர்போர்ட்டில் சந்திக்கிறோம். இதை விவரிக்கும் போது அவரும் எங்களோட வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து பயணிக்கிறோம். அப்போது அடுத்த நாள் காலையில் அண்ணன் செந்திலதிபன் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாகனத்தில் போகும்பொழுது பல்வேறு இடையூறுகளுக்கு இடையில பக்கத்து வரைக்கும் போயிட்டோம். 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்கும், சாஞ்சிக்கு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் போயிட்டோம். அப்போ தடுக்கப்படுறோம். அதுக்கு மேலே ஊரடங்கு உத்தரவு மாதிரி இருந்ததுனால அதுக்கு மேலே அங்கேயா கைது பண்ணுறாங்க. இந்த நடவடிக்கைலாம் தொடருது. மறுபடியும் கைது பண்ணி அன்றி மாலை வெடி வச்சிடுறாங்க. அடுத்த நாள் எஸ்பி பேட்டி கொடுக்குறாரு, அந்த போபால் மாவட்ட எஸ்பி. தொடர்ந்து இவங்க வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை மீறி இவங்க பக்கத்து வரைக்கும் வந்துட்டாங்க. 40 கிலோமீட்டர் கடந்து மிகவும் அதாவது சாஞ்சிக்கு அருகாமையில் வந்துட்டாங்க. கைது பண்ணணும். இவங்க தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வந்து கேஸை முடிக்க முடியாதுங்கிற காரணத்தால இவங்க வழக்கை வந்து பதிவு பண்ணி தள்ளுபடி செஞ்சிடறோம்னு சொல்லி முடிச்சாங்க. அப்போ அந்த நிகழ்வை குறிப்பிட்டு தான் நீங்கள் அன்றைக்கே பக்கத்தில் வரைக்கும் போய் கருப்பு கொடி காமிக்க முடியாமல் வந்துட்டீங்க, இந்த முறை சரியாக செய்வீங்க, நீங்கள் திருப்பதிக்கு போங்கன்னு சொல்லி நான் வைகோ சொல்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்டு உடனே நம்ம போய் எல்லாம் முன்கூட்டியே போய் எந்த இடத்துல வருவோம் எல்லாம் பிளான் பண்ணி செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது ராஜபக்சே மேலே பிப்ரவரி 8ஆம் தேதி மேலே மாலை 8ஆம் தேதி மாலை அங்கே மலைக்கு மேலே அந்த வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எங்களை எல்லாம் உளவு பார்த்து சூழ்ந்து எங்களை நாங்கள் கைது செய்யப்படுறோம். திருமலை, எனக்கு உண்மையாக திருப்பதினா எல்லாம் ஒன்று தான் நினச்சிருட்டேன். ஆனால் திருமலான்னு சொல்கிறாங்க மேலே மலையில். நான் அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போனது கிடையாது. அன்றைக்கா இதுக்காக தான் போகிறோம்.
அங்கே திருமலாவில் மேலே கைது செய்யப்படுறோம். அப்போ 50 பேருக்கு மேலே சூழ்ந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க மதிமுக வந்திருந்தாங்க. கைது செய்யப்படுறோம். கைது செய்யப்பட்டு அங்கே எல்லாருடைய முகவரியும் வாங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அண்ணன் சத்யா அவர்களோடு கனடா தமிழ் பண்பலை வானொலி நிலையத்தின் மூலமாக அவங்க நேரலை போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி திருப்பதியில் ஒரு கருப்பு கொடி காமிக்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த தகவல் கிடைச்சிது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கும் போது அவர் டெல்லியில் இருக்கார். அப்போ என்னோட என்ன அலைபேசி எண்ணை கொடுத்து என்னோட தொடர்புகளை சொல்கிறாரு, இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. அப்போ அங்கேருந்து எல்லா பதிவுகள்லாம் பண்ணிட்டு கீழே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. திருப்பதிக்கு கீழே கூட்டிகிட்டு வர்றாங்க. வர வர செல்ஃபோனுடைய சிக்னல்லாம் கட் ஆகிட்டே வருது. அது வந்து லைவ் ப்ரோக்ராம். அப்போ லைவ் ப்ரோக்ராமுக்கு வந்து நேரடியாக பேட்டி கொடுக்க முடியல, சொல்ல முடியல. அங்கே என்ன நடந்ததுன்னு எல்லா விளக்கமாக கேட்குறாங்க. இது அந்த போராட்டம் அண்ணன் வைகோ அவர்கள் ஏற்பாடு செய்த அந்த போராட்டம் வந்து தமிழ்நாடு மட்டுமில்லை, இலங்கை மட்டுமில்லை, உலகம் முழுக்க அந்த ராஜபக்சேவுக்கு எதிர்ப்பை பதிவு செய்தது. தமிழர் இனப்படுகொலை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு அன்னைக்கு பண்ணுச்சு. கடைசியாக கீழே வரும்போது தான் சிக்னல் கிடைக்குது செல்போனுக்கு. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் தான் டைம் இருக்குது, கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பதிவு பண்ணுறோம், எப்படி யார் அனுப்பிச்சா, எப்படி வந்தோம், எந்த இயக்கத்தை எல்லாமே பதிவு பண்ணுறோம். அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் சுருக்கமாக முடிச்சிட்டோம். கீழே மண்டபத்தில் கொண்டு வந்து அடைக்கிறாங்க. மண்டபத்தில் கொண்டு வந்து அடைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு 10 மணி ஆயிடுச்சு இரவு. எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் நண்பர் கோவில்பட்டி ஜெயக்குமார் அவர் தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் சொல்கிறாரு, எல்லாம் சாப்பிட போகலாங்கிறாரு. நான் சுற்றி பார்த்தேன், இன்னும் அன்றைக்கே சாஞ்சியில் தவற விட்டுட்டோம், கிடைச்ச சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டோம். இந்த முறை எப்படியாவது கருப்பு கொடி காமிச்சாகணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு வெறி. அதனால் பார்த்து நோட்டமிட்டுக்கிட்டே இருந்தேன். காவல்துறை வெளியே கேட்டில் இருந்தவங்களும் அந்த சாப்பாடு உணவு உண்ண போகலான்னு முடிவு பண்ணி உள்ளே வந்தாங்க. அதை பார்த்தோம், காம்பவுண்டை சுற்றி பார்த்தோம். சரி ஜெயக்குமார், எல்லாம் நம்ம ஒரு டீம் வெளியில் போயிடுவோம், காம்பவுண்டை குதிச்சு வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது தலைவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு. தலைவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், முதல்ல வெளியே போயிட்டு அப்புறம் சொல்லிக்குவோம் தலைவர்கிட்ட. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கொண்டு நான் எட்டி குதிச்சு வெளியே வந்துடுறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் வர்றாங்க, ஒரு 8 பேர் வந்துடுறோம் வெளியில். அதன் பிறகு அடுத்த நாள், அதாவது அன்னைக்கு உடனே நைட்டில் போகிறதுக்கு 11 மணிக்கு மேலே 3 மணி வரைக்கும் மேலே போகிற வாகனங்களுக்கு தடை செய்யப்பட்டது. எப்பவுமே தடை, போக முடியாது நைட்டில் மலை மேலைக்கு போகிறது. அதனால் என்ன பண்ணுறோம், அவன் 2:45 வந்து தரிசனம் பண்ண வரானே, அந்த இதுவும் இவ்வளவு குதிச்சு வந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சே, இந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுட்டுமே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருந்தாலும் சரி ரைட் அடுத்த சந்தர்ப்பத்தை பார்ப்போம், அவன் நாளைக்கு கீழே வருவான்ல, அப்போ அதை கடுப்புப்படி காட்ட முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் எல்லாம் 2 அறைகள் எடுத்து தங்கி அதிகாலையிலேயே அவன் அந்த ஆளுப்பெரின்னு சொல்லி அந்த இடத்துக்கு கீழே அடிவாரத்துக்கு அந்த இடத்துல போய் வெயிட் பண்ணும்.
ஒரு பாக்கெட்டில் கருப்பு கொடி, ஒரு பாக்கெட்டில் கட்சி கொடி, இதோட வெயிட் பண்ணோம். வர்ற டைம் மாறி மாறி ஆச்சு. அந்த இடத்துலையும் விடாமல் நெருக்கடி கொடுத்து எல்லாத்தையும் கடையெல்லாம் மூடி அடைச்சி எல்லாத்தையும் வெளியே போக சொன்னாங்க. அங்கேயும் நாங்கள் நிற்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடைசிக்கு திருப்பதி டவுனுக்கே வந்துட்டோம். வந்து அங்கங்கே பதுங்கி இருந்தோம், தனித்தனியாக பிரிஞ்சிருந்தோம். எல்லா ரோட்ல இருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் வெளியே போய் உள்ளே தள்ளி போக சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல ரெடியாக தயார் நிலையில் பேசி வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேட் பேங்க்கு அது பக்கத்தில் உள்ள தள்ளி நின்றுருந்தோம். அப்போது ராஜபக்சே வாகனம் வருது. கரெக்டாக ஜெயக்குமார் அண்ணா வந்துருச்சு வாகனம்னாரு. எல்லாரும் சேர்ந்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாம் வந்தோம். இது வந்து பிப்ரவரி 2013. இதில் சத்யா அண்ணன் இல்லை, டெல்லியில் அண்ணன் வைகோட இருந்தார். அதன் பிறகு 2014 நடந்தப்போ தான் திருப்பதிக்கு ராஜபக்சே வந்தப்போ தான் அண்ணன் சத்யா அவர்களும் நாங்களும் எல்லாருமே நிறைய போனோம். அவர் முதல்ல நான் பார்க்கல, ஆனால் வந்து அன்றைக்கு இரவு எல்லாருமே சந்தித்தோம். அதுக்கும் வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. போன தடவை கருப்பு கொடி காமிச்சிருக்கிறோம், பிரச்சனைகள் ஆச்சு, கடுபிடிகள் நிறையா கெடுபிடிகள் இருந்துச்சு. அதனால் அவங்கவுங்க டிக்கெட் வாங்கிட்டு தரிசன டிக்கெட் லேட்டாக வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாம் காருக்குள்ளேயே வெயிட் பண்ணோம். அது அந்த சத்தியகுமரன் சொன்னதெல்லாம் அந்த வாசகம்லாம் அது ரெண்டாவது முறை, அது உண்மைதான். காருக்குள்ளேயே பதுங்கி இருந்தோம். திடீர்னு ஒரு காருக்குள்ளே வெளியில் போயிட்டு ஒரு ஆள் உள்ள வந்தோன்னா அவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு அவன் தடுமாறும் போது அடிச்சு இழுத்துட்டு போய் அந்த கார்ல இருந்து எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அப்போ வேளச்சேரி மணிமாறன் இறக்கி விட்டாங்க. ஜெயக்குமார் வேளச்சேரி மணிமாறன் அடித்தாங்க. அதுக்கு அப்பவும் நாங்கள் வந்து கதவை தட்டுனாங்க, கிளாஸ் இறக்க சொன்னோம், என்ன என்னன்னு கேட்டுக்கும் போது நாங்கள் தரிசன டிக்கெட்டை காமிச்சிட்டோம், போயிட்டாங்க. சரி, இவங்க உண்மையாக தரிசனம் பண்ணோம், எல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சோம். அப்பவும் கொஞ்ச நேரம் வந்து எங்கள் நம்ம ஆட்கள் மேலே ரொம்ப தடியடி நடத்தி பிரச்சனை ஆகுது. கரெக்டாக அவர் தரிசனம் முடிச்சுட்டு வர டைமே ஆயிடுச்சு. வர டைம் ஆயிடுச்சு, இனி நம்ம போய் தான் ஆகணும், களத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு எல்லாரும் தயாராகிறோம். எல்லாரும் போயிடுறோம். வாகனம் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் அங்கே போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய நண்பர் ஒருவர் இங்கேருந்து ரிப்போர்ட்டரா ஒரு கார்டோட தான் வந்தார். அவர் பத்திரிகையாளர் கூட நின்றிருந்தார். எல்லாரும் தாக்கப்பட்டு அவரையும் அடித்து பத்திரிகையாளரை மட்டும் தனியாக ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு வனப்பகுதியில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்படி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அப்போ அந்த இடத்துல சத்யானா நம்ம பார்க்குறோம், எல்லாரும் ஒரே பஸ்ஸில் தான் ஏற்றப்படும். நாங்களாகட்டும், சத்யாவாகட்டும், இதே சத்யகுமாரன் ஆகட்டும், மற்ற தோழர்களாகட்டும், அண்ணன் ஜீவனாகட்டும், எல்லாருமே ஒரே பஸ்ஸில் தான் ஏற்றுறோம். அந்த இடத்துல அங்கே கருப்பு கொடிக்காமல் எல்லாம் போராட்டங்கள், சண்டை, அடிதி தடியடி எல்லாம் நடக்குது. அங்கே இருந்து எல்லாரும் ஒரு பஸ்ஸில் ஏற்றி தான் வெளியில் கொண்டு வந்து விடுறாங்க. அவர் அந்த இடத்துல இல்லைங்கிறது தம்பி ஏதோ தவறுதலாக சொல்லியிருக்காரு.